ஓகே,
நேரம் லண்டனில் எட்டு மணி நாற்பத்தி ஏழு நிமிடங்கள். இப்பொழுது வாழ்த்து நேரம். இன்று வாழ்த்தப்படுபவர் நமது அன்பான உறவு யோகா ஆசிரியர் நமது தர்ஜினி சண்முகநாதன் அவர்கள். அவர் தனது பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கின்றார். அவருக்கான வாழ்த்து நேரம். வாருங்கள் தர்ஜினி, வணக்கம்.
இனிய உற்சாகமான வணக்கம் வணக்கம்.
வணக்கம்
இனிய காலை உற்சாகமான வணக்கம் எல்லோருக்கும். பாமர உற்சாகமான வாழ்த்த வந்து வாழ்த்த வந்திருக்கிறவர்கள் அனைவருக்கும் இனிய காலை உற்சாகமான வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கம்.
என்ன பாக்கியம் பெற்றேனோ, ஆனா அவர்கள் சொல்லியிருந்தார் அந்த வார்த்தை, அந்த பாக்கியம் என்ற வார்த்தை இன்று நானும் உச்சரிக்க வேண்டும் என்ற எனக்கு விருப்பமா இருக்குது. மிக்க மிக்க நன்றி பாமுக அதிபருக்கும் வாணிகா அவர்களுக்கும். ஒவ்வொரு வருடமும் பிறந்த நாள் வாழ்த்துக்களை இணைத்து நேரடியாக இணைத்து எல்லோரையும் சேர்த்து வாழ்த்து என்ன மனம் குளிர வாணிகா மோகனா ராகவியை நினைத்தபடி மிக்க மிக்க நன்றி பாமுக அவர்களுக்கும்.
நன்றி நன்றி சார்.
இன்று பிறந்த நாளை கொண்டாடும் எங்கள் செல்வ மகள் தர்ஜினி சண்முகநாதனுக்கு என்னென்ன தர்ஜினி நினைக்கிறாரோ அவை எல்லாம் கிடைத்து என்றும் மகிழ்வாக இப்படியே இருக்க வேணும் சிரித்து கொண்டு என்று என் மனதார இந்த பிறந்த நாளில் வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி தமிழ் நன்றி. மிக்க மிக்க நன்றி,
நன்றி.
இறை இறைவனின் அருளோடு நீடிகாலம் பல்லாண்டு காலம் வாழ இறைவனை வேண்டி இந்த இனிய நாளில் மிகவும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்க இறைவனை பிரார்த்திக்கின்றேன். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
மிக்க நன்றி அண்ணா அவர்களுக்கு மிக்க மிக்க நன்றி உங்கள் வாழ்த்துக்களுக்கு.
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தர்சினி அவர்களுக்கு. இன்று போல் என்றும் மகிழ்வுடனும் எப்பவும் சந்தோஷமாக வாழ நானும் வாழ்த்துகின்றேன்.
மிக்க நன்றி ஜெயமலர் அவர்களுக்கும் மிக்க மிக்க நன்றி. அந்த தொட்டு இன்று வரையும் எத்தனை வாழ்த்துக்களும் உங்கள் தாய் கொண்டபடியேதான் இருக்கிறது. எல்லா வாழ்த்துக்களுக்கும் மிக்க நன்றி. நன்றி.
வணக்கம்.
வணக்கம் தேவிசந்தி.
வணக்கம். குவா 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 பாப்பா, நீ குவா குவா பாப்பா. உங்களுக்கு
குள்ளமான பாப்பா சொல்ல இல்லை, அவர் நீளமான பாப்பா.
உங்களுடைய உங்களுடைய உங்களுக்கு உங்களுக்கு எங்களுடைய அன்பான இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். வைகாசி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் வையகத்தில் வந்த தர்ஷினியே, பாமுகத்தின் உறவாய் வந்தாய், தன்னலம் எம் மனம் கவர்ந்தாய்.
மிக்க நன்றி தேவிசந்தி.
பாமுகத்தின் உறவாய் வந்தாய், எம் மனம் கவர்ந்தாய். தன்னலமில்லா உள்ளம் உன் பேச்சின் திண்ணம், தன்னலமில்லா உள்ளம் உன் பேச்சின் திண்ணம். உடல் உள்ள ஆரோக்கியம் ஞாயிறு தோறும் பயிற்றுவிக்கும் யோகாசனம். உடல் உள்ள ஆரோக்கியத்துக்காய் ஞாயிறு தோறும் பயிற்றுவிக்கும் யோகாசனம். உறுதி கொண்ட உன் நெஞ்சம், அது உறுதி கொண்ட உன் நெஞ்சம். தொடரட்டும் உன் பணி, இந்நாள் மட்டுமல்ல தொடர்ந்து வரும் எந்நாளும் நலமாக நீ வாழ வேண்டும். தொடர வேண்டும் உன் பணி, இந்நாள் மட்டுமல்ல எந்நாளும் நீ நலமாக வாழ வேண்டும். உன் குடும்பத்தில் இன்பங்கள் மலர வேண்டும், உறவுகள் பெருக வேண்டும். உன் குடும்பத்தில் இன்பங்கள் மலர வேண்டும், உறவுகள் பெருக வேண்டும். இறையாசீர் கூடி வர என்னாலும் நலமாக குடும்பங்களாக சந்தோஷமாக வாழ வேண்டும். பிறந்த நாள் வாழ்த்துக்கள் கூறி அன்போடு வாழ்த்துகின்றோம். நன்றி, நன்றி, நன்றி. பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
மிக்க மிக்க நன்றி தேவிசன்னி, மிக்க நன்றி. அத்தனை வரிகளையும் எனக்காக எழுதி அழகா தந்திருந்தீங்க. மிக்க நன்றி. சிறப்பு வரிகள். மிக்க நன்றி.
நன்றி,
போலவே நன்றி, வணக்கம். நன்றி,
அனைவருக்கும் இனிய உற்சாக வணக்கம் கூறிக்கொண்டு ஜெர்மனியிலிருந்து சக்தி ஸ்ரீனி சங்கர் வாழ்த்தும் நேரத்தில் இணைந்திருக்கின்றேன்.
மிக்க நன்றி. வாங்க வாங்க, வாழ்த்து நேரத்தில் இணைந்த சக்தி சங்கர அன்போடு வரவேற்கின்றேன். பிறந்தநாள் வாழ்த்து நேரம் வாங்கோன்னு சொன்னதுமே மணியக்கா சொன்னதுமே இணைந்து ஓடி வந்தவர்களாக இருக்கிறீர்கள். மிக மகிழ்வடைகிறேன். மிக்க நன்றி இணைந்திருக்க.
ஆம், கேட்டுக்கொண்டிருந்தேன். வாழ்த்தும் நேரம் தொடங்கிவிட்டது. ஆனபடியால் எங்களுடைய நாங்கள் மற்றவர்களை வாழ்த்தும் பொழுது எங்களுடைய இதயம் விரிவடைகின்றது. நாங்கள் மற்றவர்களை வைக்கும் போது எங்களுடைய இதயம் சுருங்குகின்றது. இது எனக்கு ஒரு ஆள் ஆயுர்வேத வைத்தியர் சொன்ன வாக்கியம். அது எனக்கு என்றும் மனதிலே பதிந்திருக்கின்றது. ஆனபடியால் எங்கெங்கெல்லாம் வாழ்த்தும் நேரம் இருக்கின்றதோ எனக்கு வசதி இருந்தால் உடனே ஓடி போக நான் தயங்க மாட்டேன் என்று என்னுடைய இதயம் விரிவடைந்து உங்களை வாழ்த்துகின்றேன். தர்ஜினி அவர்களே, குறையேதுமில்லா நிறைவான வாழ்வுக்காய் அந்த இறை ஆசி என்றும் உங்களோடு கூட இருக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வாழ்த்தி வணங்கி இனிய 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 பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நேவிஸ் அக்காவின் கவிதை வரிகளோடு நானும் இணைந்து உங்களுடைய எனக்கு அதுல பிடிச்ச அந்த கடைசி இரண்டு வரி அதாவது இருந்தா உறவுகள் பெருக வேண்டும், உங்கள் இல்லத்தில் உறவுகள் பெருக வேண்டும். ஒரு அற்புதமான ஒரு வரி, எனக்கு அது மிக மிக என்ன ஈர்ந்தது. நெவிஸ் அக்கா வாழ்த்துக்கள்.
நன்றி, நன்றி.
மிக்க நன்றி சக்தி.
அதே அது இந்த நாள் இந்த நாட்களில் நாங்கள் அது அருகி கொண்டு போவதை காண்கின்றோம்.
வாணி
ஆனபடியால் தான் எனக்கு அந்த வரி என்னை மிகவும் ஈர்ந்தது. அதுபோல உங்கள் இல்லத்தில் என்றும் நீங்கள் சிறப்பாக செழிப்பாக உறவுகளோடு வாழ வேண்டும். பாமுக உறவுகளோடும் கலந்து நீங்கள் தமிழை வளர்க்க வேண்டும். பிள்ளைகளை வளர்க்கிறீர்கள். உங்களுக்கு உண்மையிலேயே நீங்க கொடுத்து வச்சு நீங்க இந்த யோகாசனம் கற்றுக்கொண்டதுனால எவ்வளவு குழந்தைகளை நீங்கள் ஆரோக்கியத்துக்குள்ள கொண்டு வாரீங்க. ஒரு தாய் உன் தாய் உள்ளம் படைத்த அந்த தர்ஜினி சண்முகநாதன் நன்று என்று உங்களை நான் வாழ்த்தி அன்போடும் நன்றியோடும் விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க மிக்க நன்றி சக்தி சங்கர் அவர்களுக்கு மிக்க நன்றி, வாழ்த்துக்கள்.
வாணி டேவிட் அண்ணா வாணி
வணக்கம், வாங்கண்ணா.
ஓகே, நன்றி. இன்றைய நாளிலே பிறந்த நாளை கொண்டாடும் உங்களது அன்பு தங்கை திருமதி தர்ஷினி சண்முகநாதன் அவர்களை இதயத்தில் நிறைந்து வாழ்த்துகின்றேன். உடல் உள ஆன்மீக சுகங்களோடு மேலும் மேலும் பாமுகத்திலே பிரகாசித்து ஒளி தர வேண்டும் என்று இந்த நாளிலே பிரார்த்திக்கும் அதே வேளை அவருடைய குடும்ப வாழ்விலும் சரி, அவருடைய தனிப்பட்ட வாழ்விலும் சரி, இறைவன் நிறைவான ஆசீர்வாதங்களை கொடுக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றேன்.
மிக்க நன்றி டேவிட் அண்ணா.
மேலுமாக மேலுமாக இன்றைய நாளிலே என்னுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்களை ஹாப்பி பர்த்டே டு you என்று கூறிக்கொண்டு அன்போடு விடைபெறுகின்றேன். அன்பு தங்கியே மேலுமாக இந்த நேரத்தை தந்தமைக்காக வாணிக்கும் நன்றி கூறி, ஆஹ் மற்றது இந்த இந்த கோசல்யாவுடைய எது எப்ப எடுக்க போறீங்கள்? கொஞ்சம் பொறுத்தா இல்லாட்டி பிறகா?
இல்லை, அது சிந்தனை நேரத்துலேயே சொ நீங்கள் சொல்லிக் கொடுமண்ணா.
ஆ சரி, ஓகே.
சரி, இல்லாட்டா பன்னெண்டு நேரத்துக்குள்ளே வருவோம். ஓகே, அதான் நான் அவருக்கான சிந்தனை நேரம்னு நான் சொல்லி ஆரம்பிச்சேண்ணா.
ஆ சரி, ஓகே.
சரியா?
அது எப்போ உங்க அம்மா எத்தனை மணிக்கு?
இல்லை, சிந்தனை நேரமே அவருக்கான நேரம்னு சொல்லி தான் ஆரம்பிச்சேன்.
ஆ சரி சரி, ஓகே.
இல்லை பரவாயில்ல, இப்போ பன்னெண்டு வாருங்களா?
ஓ பன்னீர் சைக்கிளில் வாட்டுறோம். ஆமாம், ஏண்டா வேலைகள் கிடக்கு, அதுக்காண்டி தான் கேட்குறேன்.
நன்றியா. சரி, பரவாயில்ல, ஓகே, நன்றி.
ஆமாம், ஓகே
மிக்க நன்றி டேவிட் அண்ணா, உங்களுடைய வாழ்த்துக்களுக்கும் நன்றி
ஓகேங்கம்மா, நன்றி நன்றி. இனிதே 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 வாழ்த்துகிறேன்.
காலை வணக்கம் வாணி.
இதயத்தில் நிறைந்து வாழ்த்துகின்றேன் பிள்ளைகளுடைய பிறந்த நாளுக்காக. நன்றி, வணக்கம், நன்றி.
நன்றி நன்றி டேவிட் அண்ணா, நன்றி.
இனிய காலை வணக்கம் வாணி.
வணக்கம், வாங்க.
தர்சினி சண்முகநாதனுக்கு இன்று இனிய இனிய இந்த அகவை திருநாளை நாமும் எல்லோருமாக வாழ்த்துகிறோம். நீண்ட காலம் நோய் நொடியின்றி சீரும் சிறப்புமாக வாழ்வீர்கள், வாழ வேண்டும் என்றும் வாழ்த்திக் கொள்கிறோம். நன்றி.
இதான் என்ன பூக்கள், நான்கு பூக்கள் வாழ்த்துது, ஆளை காணோம்.
பூக்கள் தானே வாழ்த்த வேணும்.
மிக்க நன்றி நகலவதி அந்தி, மிக்க நன்றி வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி.
சார் நான் பாலன்.
பன்னெண்டு பன்னெண்டு பூக்கள் மலர்ந்திருக்கிறன, ஆனா எல்லாம் ஒரே நேரத்தில் எடுக்க முடியாது.
சரியா, நன்றி.
நன்றி நகலவதி அந்தியா.
வணக்கம் சார், நான் பாலன் பாலன்
வணக்கம் பாலண்ணா, வணக்கம்.
வணக்கம் வணக்கம் சகோதரி. இன்றைக்கு எசப்பா ஆயுசு நாட்களில் நம்ம அன்பு சகோதரி திருமதி தர்ஷினி சண்முகநாதனுக்கு நீங்கள் ஆயுசு நாட்களில் ஒரு வருடத்தை கூட்டி கொடுத்த கிருபைக்காக இயேசுராஜனுக்கு கோடான கோடி நன்றி ராஜா. உங்களோட ஆண்டுகளாக அன்பு சகோதரி தர்ஷினி சண்முகனோட கூடவே நீங்க ராஜா, அதுக்காக கோடி நன்றி செலுத்தும் தகப்பனே. இனிமேலும் நீங்கள் கூடவே இருந்து ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறேன் ராஜா. பல்லாண்டு காலம் அன்பு சகோதரி திருமதி தர்ஷினி சண்முகநாதனை ஆசீர்வதிங்க, அது குடும்பத்தில் உள்ள ஆசீர்வதிங்க ராஜா. அவர்கள் கைட்டு செய்யும் சகலவற்றையும் நீங்கள் நிறைவாக ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறேன் ராஜா. கரம் பிடிச்சு வாழ்த்துங்க ராஜா. தேவையான அனைத்தையும் சந்திச்சு ஆசீர்வதிங்க ராஜா. தொடர்ந்து கூட வென்று வாழ்ந்துங்க ராஜா. சகோதரிக்காக ஒரு பாடல் ஒன்று.
வற்றாத நீரூற்றை போலிருப்பாய், வளமிக்க தோட்டத்தை போலிருப்பாய். நீ வற்றாத நீரூற்று போலிருப்பாய், வளமிக்க தோட்டத்தை போலிருப்பாய். கத்தரை நம்பி நீ வாழ்ந்திருப்பாய், கத்தரை நம்பி நீ வாழ்ந்திருப்பாய். காலமெல்லாம் நீ செழித்திருப்பாய், காலமெல்லாம் நீங்கள் செழித்திருப்பீங்கள். நன்றி, வணக்கம் சகோதரி.
மிக்க நன்றி வாழன் அண்ணா, உங்களுடைய வாழ்த்துக்களுக்கும் பாடல்கள் அந்த வரிகளுக்கும் மிக்க மிக்க நன்றி அண்ணா, மிக்க நன்றி.
அந்த ஆசிரியப்பாளர் உங்களுக்கு
மிக்க நன்றி. ஓடி வந்து இணைந்து அத்தனை உறவுகளாக இணைந்து வாழ்த்து மிக மகிழ்வடைகிறேன் மணிகா. மிக்க நன்றி உங்கள் பணிக்கும்.
இல்லை, இருவர் இருக்கின்றார்கள் சத்தம் இல்லாமல்.
பத்மினி எப்படி இருக்கிறார்?
பத்மினியும் சாந்தினியும் இருக்கிறீங்க.
சாந்தினி அவர்கள் வாங்க, வணக்கம். அவர் கடையில். பத்மினி அவர்கள் வணக்கம். ஃபோன் ஃபோன் ஃபோன், வேறு என்ன ஃபோன் தான்.
மிக்க நன்றி. அத்தனை பேருடைய வாழ்த்துக்களையும் மிக மகிழ்வடைந்தேன். மிக மிக மிக்க மிக்க நன்றி பாமத்துக்கும் மணிகா மோகனாவிக்கும் தான். மீண்டுமாய் இன்றைய நாள்ல ஆரம்பங்க விடி எழும்பினதுமே எனக்கு வாழ்த்து நேரம் இருக்கும். நிச்சயமாக நேரில் இணையணும். அவ்வளவு சந்தோஷமா இருந்தது. இது யாருக்கும் கிடைக்காத ஒரு பாக்கியம். அஹ் நிறைய பேருக்கு பிறந்த நாள் வரும் போகும் ஒவ்வொரு நாளுமே. ஆனா இப்படி எங்களை பாமுகத்துல இணைந்து ஒவ்வொரு நாளுமே இணைந்து இன்று வரை தொடரும், அன்றிலிருந்து இன்று வரை தொடரும் உறவுகளுக்கு இருக்கிற வாழ்த்துக்கள் என்றது மிக மிக முக்கியமா நான் பார்க்கிறேன். ஆனால் உங்கள் ஒருவரையும் பாமுகத்தில் இணையாட்டி எனக்கு யாரையும் தெரியாது, ஒருவரையும் தெரிஞ்சிருக்கவும் மாட்டேன். எனக்கு சந்தர்ப்பம் இல்லை, அதே மாதிரிதான் எல்லாருக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனா இப்போ தேவி செந்தி என்றால் யாரு, ஜெயமலர் அவர்கள் யாரு, சக்தி சுந்தர், தாமரை ரெட்டி, அப்போ ஒவ்வொருத்தரையும் எனக்கு தெரிஞ்சது சொன்னா அது பாமுகத்தாலதான். எங்களோட கிடைத்த ஏன் என என் கூட பிறந்து வளர்ந்த இன்னொருவர்களே என்ன வாழ்த்துறது சில வேளையில மறந்து போயிடும், சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காம இருக்கும். ஆனா இங்க ஒவ்வொரு நாளுமே எங்களை தெரிஞ்சவங்க வந்து வாழ்த்தும் போது எப்படி இருக்க சொல்லுங்க, ரொம்ப அதை விட மகிழ்ச்சி, அதை விட பாக்கியம் இல்லை. மிக்க நன்றி. இந்த பூமியில பிறந்ததுக்கு நம் பாமுகத்தோட இணைஞ்சு இருக்கிறதுக்கும் இந்த வாழ்த்துகிற வாழ்த்து பெறுகிற நாள் வணிக சொல்லுவா, வாழ்த்தும் நேரம் நேரலையில தான் வரும். அது உண்மைக்கும் உண்மை. ஏன்னா அதை வரவேற்று உண்மையா காத்திருக்கிறவர்களுக்கு அது அர்த்தம், அதுல பெரும் மதிப்பு சரியா புரியும், புரிந்து கொள்ளும், புரிந்து கொண்டவளாய் நான் என்றும் இருக்கின்றது பாமுகம் எல்லாருக்கும்
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நாங்கள் உணர்கின்ற ஒரு ஒரு உணர்வு, நாங்க தனிமையில் இல்லை.
தர்சினி,
இல்லை.
உங்களை சுற்றி பல பல உறவுகள் இருக்கின்றார்கள். நான் தனிமையில் இல்லை. எனக்கு ஏதாவது நடந்தா கூட நீங்க கேட்பீங்க, என்ன இன்றைக்கு காணையிலேண்டு யார்ட்டையாவது தொடர்பு கொண்டு என்ன அறிவீங்க, என்ன இவனுக்கு சொல்லி. அப்படி ஒரு நம்பிக்கையோடு தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
ஆகவே அந்த இந்த பாமுகத்துக்கு நாங்கள் நன்றி சொல்ல வேண்டும். உண்மையிலேயே தான் உறவுகள் பல உறவுகளாக நாங்கள் இணைந்து ஒரே குடும்பமாக நாங்கள் இந்த ஒவ்வொரு நாளும் இந்த கால பொழுதுல நாங்க வாழ்றதை நினைக்கும் போது
உண்மை உண்மை.
கொஞ்சம் நேரம்.
உண்மையிலேயே இறைவன் எங்களுக்கு தந்த இது ஒரு அருட்கொடை என்று தான் நாங்க நினைக்கிறோம். இந்த நேரத்தை, இந்த நற்சிந்தனை நேரம் வந்து எங்களுக்கு இறைவன் தந்த ஒரு பெரிய வரப்பிரசாதம். இப்ப உங்களையெல்லாம் நாங்க வாழ்த்துறது.
இனிய காலை வணக்கம். மன்னிக்கவும், நான் என்னென்ன நேரம் கிடைக்கும் பொழுது சொல்லிக் கொள்கிறேன்.
ஆமா, சொல்லுங்க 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 சொல்லுங்க.
வணக்கம் வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் மணியக்கா, வணக்கம் தர்ஷினி, இணைந்திருக்கிற உறவுகளுக்கு வணக்கம்.
வணக்கம் வாங்க.
ஆம், இனிய இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் தர்ஷினி. வாழ்வில் என்றென்றும் இந்த புன்னகைகளுடனும் இந்த உற்சாகத்தோடும் கலந்து பிறருக்கும் உங்களால் இயன்ற உதவிகளை புரிந்து கொண்டு வாழ்க வளமுடன்.
மிக்க நன்றி, மிக்க நன்றி சரண்யக்கா, மிக்க மிக்க நன்றி உங்களுடைய வாழ்த்துக்களுக்கு.
நன்றி.
உற்சாகமான வணக்கம் பத்மினி ஆண்டி.
வணக்கம். நான் இப்பதான் குளி எனக்கு தெரியும்.
எனக்கு இன்னைக்கு பிறந்த நாள் பத்மினி ஆண்டி, எனக்கு ஒரு வாழ்த்து சொல்லுங்க.
இப்ப நான் குளிச்சுட்டு வந்தேன். நான் போட்டுட்டு உடனே ஓடி வந்தேன். என்ன
பரவா பரவாயில்ல, வாங்க வாங்க.
ஆம், இன்று தர்ஷினி சண்முகநாதன் பிறந்த நாளுக்கு நாங்களும் மனமார்ந்த வாழ்த்துக்களை கூறி நான் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று கூறி விட வருகின்றேன்.
மிக்க நன்றி பத்மினி ஆண்டி, உங்களுடைய வாழ்த்து.
நன்றி, நன்றி, வணக்கம்.
நன்றி, மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம். இதில் தர்சினி என்றவர் ஒருத்தர் ஒருத்தரும் பர்த்டே கொண்டாட இல்லை.
ம்
அப்ப தர்ஜி தர்ஷினி தர்ஜி
தர்சினி என்பவர் நாளைக்கு அடுத்த நாள் வருது. இன்றைக்கு தர்சினி கொண்டாட இல்லை.
இன்றைக்கு ஒரு விசேஷம். இன்றைக்கு எல்லாரும் சாரி கட்டிங்கன்னா நீங்க மட்டும் கட்டி.
ஹலோ, இன்றைக்கு தர்சினி என்பவர் பர்த்டே இல்லை.
அவட பேரை எனக்கு உச்சரியுங்களை, நான் எழுதி வைக்கிறேன்.
ஜினி ஜினி.
வாங்க.
தர்ஜினி உச்ச
என் வந்திருக்கும் ஜூமில அவண்ட பெயர் இங்கிலீஷ்ல விழுந்து கொண்டு இருக்கின்றது. அது
பாப்பம், நான் கவனிக்கல. இப்ப நான் ஓடி வந்ததுல
ஒன்று ரெண்டு பேரை தவிர மற்ற எல்லாரும் தர்சினி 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 தர்ஜினி அவற்ற பேர்.
தர்ஷினி சன்
தர்ஜினி தர்ஜினி
தர்ஜினி, ஜீனா, ரஜினி மாதிரி தர்ஜினி.
ஆமா.
ஆமாம், சரி, பரவாயில்ல, நான் சும்மா தான் சொல்லி.
வாணி வாணி ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள். தர்ஷினி அம்மா எங்க இருக்கிறா? ஊர்ல இருக்கிறாவா சுவிஸ்ல இருக்கிறா?
திரும்பவும் தர்சினி வருது.
லண்டன் லண்டன்ல இருக்கிறார். லண்டன்ல
ஆஹ் லண்டன்ல இருக்கிறா. ஆஹா, அப்ப பர்த்டேக்கு அம்மா வாழ்த்தி இருப்பா காலையில.
வாழ்த்து. ஆமா, வாழ்த்து இருக்கிறார்.
ம், சரி சரி, ஓகே. இப்ப கொஞ்சத்துக்கு முதல் தான் பிரேமாக்கா கேட்டிருந்தா எங்க சாந்தினிய காண இல்லையே அப்படின்னு சொல்லி. அப்ப நான் சொன்னேன், அவ கடை இது இனி நாகூர் பள்ளி
இது நாங்கள் நம்ப மாட்டோம். அது பிரேமாக்கா வந்து சொன்னா தான் நம்புவோம்.
நாங்க நாங்க நீங்க சொல்லுவீங்க, பிரேமாவையும் வந்து
பிரேமா கடை குரலால சொன்னா தான் நம்புவோம்.
எனக்கு ஒரு கோல் ஒன்று வந்தது.
ஒரு குரல் கொடுக்க சொல்லுங்க. நீங்க பிரேமாட்ட ஒரு குரல் கொடுக்க சொல்லுங்க. பிரேமா வாங்க, ஒரு குரல் தாங்க.
யாரு?
சில்வப்பிள்ளை பிரேமா வாங்க.
ஆ, பிரேமா வந்து அங்கால டெலிபோனுக்கு ஆன்சர் பண்ணி கொண்டிருக்கிறா. ஒரு கோல் ஒன்று வந்தது எனக்கு. அப்ப நான் இங்க பேசி கொண்டு நிக்கிறதால அவ அந்த காய்ச்சி கொண்டு நிக்கிறா. ம் ஓகே, வேற என்ன?
சரி, நன்றி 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 நன்றி. ஆம், சரி, எல்லோரும் வாழ்த்து விட்டாரு. வாழ்த்திய எத்தனை அன்பான உறவுகளுக்கும்
பாட்டு பாடி போட்டு விடைபெறுவோம். பிறந்த நாள்
வாழ்த்துக்கள், பிறந்த நாள்
வாழ்த்துக்கள், பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தர்ஜினி, பிறந்த நாள்
பிறந்த பிறந்த வாழ்த்துக்கள். Happy birthday to you, happy
Happy birthday to you, happy birthday dear Dharjini,
happy happy birthday
to you.
பிரெஞ்சில்
உங்களுக்கு நிறைவான ஆசி தந்து உங்களை ஆசீர்வதிக்க இந்த நேரத்திலே நாம் பிரார்த்தித்துக் கொள்ளுகின்றோம்.
பிரெஞ்சில்
நன்றி, வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.
Joyeux anniversaire. Joyeux anniversaire.
மிக்க மிக்க நன்றி.
தமிழ், ஆங்கிலம், பிரெஞ்சில மூன்று மொழிகளிலும் வாழ்த்தி இருக்கிறார்கள்.
ஆனா டொச்சில வர இல்லையே.
ஏன் இப்ப வாழ்த்தினாவே? நன்றி.
டச் வருங்க, டச்.
சரி, வாழ்த்தினா போச்சு.
அங்க வாரா டொச்சில.
என்று சொல்லி இப்ப வாழ்த்தினாவே.
இல்ல, டொச்சில டொச்சில பாடுகிறாரு, டொச்சில பாடுகிறாரு. ஆ, பாடுங்க.
ஆ, டொச்சிலையா? டொச்சோ டச்சா?
Lang ze leven, lang ze leven, lang ze leven in de gloria, in de gloria, in de gloria.
German.
Pip, pip, kura.
Oh,
மிக்க நன்றி.
சரி.
Almanian, if any persons for singing in the uh, Deutschland?
டச்சுல சக்தி சொல்லுங்க.
ஜெர்மனிய மக்கள் பாடுங்க.
சாந்தினி.
ஆ.
இதுல ஹொலந்து ஹொலந்து பாசையில பாடுங்க பிறந்த நாள் வாழ்த்து.
வாங்க.
அதான் பாடிச்சாவே இப்ப ஹொலண்ட்ல பாடி முடிச்சாவே.
அதான் இப்ப பாடினா கொலண்டுல.
ஜெயமலரும் செல்வியும் பாடுங்க.
அதான் ஏமலர் இப்ப ஹொலண்ட் பாஷையில பாடினார், டச்சில பாடினார், இன்னும் டொச்சில பாட வேணும்.
இப்ப டொச்சில பாடுங்க.
Viel Glück zum Geburtstag, viel Glück zum Geburtstag, zum Geburtstag, viel Glück, viel Glück, liebe Darjini.
Bravo. Thank you so much.
Thank you. மிக்க மிக்க நன்றி சக்தி மிக்க நன்றி.
Thank you so much for using me. Okay, thank you, thank you, thank you.
Super super super. ஆ, மிக்க மிக்க நன்றி. சிறப்பு சிறப்பு வாழ்த்துக்கள் எல்லோருக்குமே மிக்க மிக்க நன்றி.
ஆ? இல்ல, இதுல பிரதானமாக கவனிக்க வேண்டும் என்று சொன்னால், நானும் பாமுகத்துல இவ்வளவு ஆறு வருஷத்துக்கு மேலாக பயணித்துக் கொண்டிருக்கிறேன். யாருக்கும் இப்படி இத்தனை லாங்குவேஜ்ல இத்தனை பாஷையில வாழ்த்து கிடைக்கல, கிடைக்கல.
ஐந்து மொழிகள்லையும் வா- வாழ்த்து கிடைக்கல. ஆஹா, தமிழ், ஆங்கிலம், டச், டச், பிரெஞ்சு, ஐந்து.
ஆமா, எவ்வளவு ஒரு கொடுப்பனவு செய்த பிள்ளை.
அது ஐந்து நாள் கொண்டாட்டம் எல்லாம் இருக்குது. வாங்க உங்களுடைய பர்த்டேக்கு.
சூப்பர். ஒருத்தரும் கிடைக்கல தான். ஆ, December I am waiting.
ஆமா ஆமா. Okay okay
மிக்க மிக்க நன்றி. ஆம், செல்வியண்டி வந்திருக்கிறார்.
okay
உற்சாகமான வணக்கம் செல்வியண்டி,
ஆ,
ஓகே அம்மா, ஓகே ஓகே.
வாங்கோ.
உற்சாகமான வணக்கம், காலை வணக்கம் அனைவருக்கும்.
ஆமா. ஆ, ஒரு ஆள் தான் பற்றாக்குறை, ஒரு ஆள் தான் பற்றாக்குறையா இருந்து.
தான தலைவி தன்மான சிங்கி வந்திருக்கிறார். ஒரு ஓ போடுங்க.
என்ன எப்படி சொல்லுவோமா செல்வேந்தி? என் அயல் வீட்டுக்காரி அப்படி சொல்லுவோமா?
ஜி, தன்மான சிங்கி,
என்ன என்னத்துக்காக
தான தலைவி தன்மான சிங்கி. வாங்க வாங்க வாங்க.
அதான் வந்தால் நே- நேற்று என்ன முந்தனா சொன்ன மாதிரி வந்தாலும் சொல்லுவீங்கள், வேற இருந்தாலும்.
வரட்டாலும் பிரச்சனை நாட்டுல.
இல்ல இல்ல வில்லி வில்லி நீங்க வாழ்த்துங்க வில்லி வில்லி நீங்க கில்லி கில்லிய வாழ்த்துங்க தர்ஷினிய.
இப்ப நாங்கள் போடுற கணக்கு
நீங்க வாழ்த்தையில இன்னும் தர்ஷினிய.
ஓ, தர்- தர்ஜினி உங்களுக்கு மிக மிக அப்ப இப்படி சொல்லுவோம், பொன்னான வகையை கொண்டாடும் தர்ஜினிக்கு என் கண்ணான கண்ணுக்கு சிறப்பான வாழ்த்துக்கள்.
ஆ ஆ
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
மிக்க மிக்க நன்றி, மிக்க நன்றி செல்வியண்டி, மிக்க நன்றி,
நன்றி நன்றி நன்றி. மண் மண்ணிலே மிக சிறப்பாக நீங்கள் இன்னும் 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 உங்களது நிகழ்ச்சியை மெருகூட்டி நீங்களும் இ- இனி வளர்றதுக்கு இடமில்லை, இப்படியே இப்படியே இருக்க மிக நிறைவான வாழ்த்துக்கள்.
ம் ம்
மிக்க நன்றி செல்வியண்டி, மிக்க நன்றி.
மண்ணில் மண்ணில் இல்லை, அவரோட வீடு டைல்ஸ்.
அ- அ- இப்ப மண்ணிலே அணிக்கிறார் இல்லதான்?
ஆ, டைல்ஸ் போட்டுக்கிறார்.
ஆஹ்
அதாவது தமிழிலே தமிழிலே சொல்லுவோம் குறும்புத்தனம் என்று சொல்லி, தமிழிலே குறும்புத்தனம் என்று சொல்லி.
ஆ,
அப்ப ஆகவே நான் பார்க்கிறேன், தங்கை செல்வியுடைய பள்ளிக்கூட வாழ்வில் பாடசாலையில் இவ எப்படியும் வகுப்புகள்ல நண்பிகளோட
இருந்திருப்பேன்.
அவர் குழப்படிதான்.
சக மாணவர்களோட எப்படி நடந்து கொண்டிருப்பார் என்பதை கொஞ்சம் நாங்கள் அனுகூலமாக பார்க்கிறோம். ஆஹ் அவ்வளவு ஒரு தமாசாக அந்த பள்ளிக்கூடத்துல காலங்கள்ல இருந்திருப்பா.
இல்லை
ஆஹ்
இல்ல, நான் உண்மையில நல்ல உள்ள
ஆஹ்
அதால நாங்க அதால நாங்க செல்விக்கு பேர் வச்சிருக்கோம் கில்லி.
நல் நல்ல நல்ல புள்ள. நான் நான் ஒரு நாளும் எங் எங்க அம்மாவிட்ட நான் அம்மாட்டையும் ஐயாட்டையும் அடி வாங்க இல்லை.
நம்பிட்டேன் நம்பிட்டேன்.
பள்ளிக்கூட பிரச்சனை இதுக்காக அடி வாங்கல.
உம்
நாங்க செல்விக்கு அன்பான பேர் வச்சிருக்கோம் கில்லி, நீ ஒரு வில்லி.
நீ ஒரு
வில்லி வில்லி.
வில்லி.
இல்ல
ஓகே ஓகே.
இதெல்லாம் சும்மா நாங்க எங்கட எங்கட குறும்பு என்ன இதெல்லாம் செல்வி என்ன இதெல்லாம் நாங்க
அதான் இல்ல.
இருந்தாலும் இருந்தாலும் வந்து இந்த பாமுக நிகழ்வை சிறப்பிக்கிறதுக்கு மிக மிக இறைவனுக்கு நன்றி சொல்ல வேணும்.
எ- எ- என் நன்றி வாணி. என் கணவனுக்கு தான் நான் வில்லி.
ஒத்துக்கொண்டாங்க, ஒத்துக்கொண்டீங்க என்ன?
அதாவது ஆமாம், அதாவது உலகத்தின் எத்திசையிலும் இருந்தும் இந்த பாமுகம் மூலமாக நாங்கள் ஒரே குடும்பமாக ஒரே சகோதர சகோதரிகளாக இணைந்து ஒருவர் ஒருவர் வாழ்த்தி இதன்னும் போது இதோட ஒரு பெரிய கொடுப்பனவு இது எங்களுக்கு.
ஆ.
ஒவ்வொரு ஒரு மூலையிலையும் நாங்கள் தனித்தனியாக பயணம் செய்து கொண்டு எங்கள் உங்களுடைய சொந்த அலுவல்களை பார்த்து கொண்டிருந்த எங்களுக்கு இந்த பாமுக உறவு வந்து ஒரு இன்டர்நேஷனல் ரிலேஷன்ஷிப்பை ஏற்படுத்தி எந்தெந்த மூலையில இருந்தாலும் ஒருத்தர் ஒருவர் வாழ்த்தி ஒவ்வொரு ஒரு சுக துக்கங்கள்ல பங்கு கொண்டு இதன்றதை விட ஒரு சந்தோஷமான நிகழ்வு.
த- தர்ஜினி
சந்தோஷம் உண்மை. ஆ ம்
தர்-
ஆஹ் இந்த
ம்
தர்ஜினி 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 சொன்னவர்களே, சன் உங்களுக்கு ஐம்பது பவுன் வாங்கி தந்தாரா?
கதைச்சிட்டீங்களே. சரி.
ஏன் ஐம்பது? ஒரு பவுனும் வேண்டவில்லை.
அவரை ஒரேடியாக சேர்த்து கட்டிட்டார் கல்யாணம் மண்டைக்கு.
பவுனுக்கு
அட, அட, அட.
ஏன் ஐம்பது? அவர் சின்ன புள்ளிய போட்டு ஐம்பதுன்றீங்க. ஆ
இல்ல, புற-
இல்ல ஐம்பது வயசு
இதைத்தான் போட்டு வாங்குறது, போட்டு
ப- இல்ல, அ- அ-
ஐம்பது ஐம்பது வயசு
வாங்குறது.
அதுல அது அ- அதுல இருந்த ஒரு அஞ்சு நாலஞ்சா கழிச்சு விடுறதானே புறவு.
ம் அஞ்சு நினைக்கிறேன்.
வயச வயசை கேட்கறதுக்காக, வயசை அறிகிறதுக்காக ஐம்பதுங்கிறாங்க.
அஞ்சா ஆறு தெரியல கழிக்கணும்.
இல்ல, அத அத அதைத்தான் நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன். பொன்னான அகவை என்று ஐம்பது, அதிலிருந்து ஒரு அஞ்சா கழிச்சு விடுவோம்.
ம்.
நாற்பத்தஞ்சா?
மைனஸ் மைனஸ் அஞ்சா கழிச்சு வாழ்த்துவோம்.
இல்ல, மைனஸ் ஆற கழியுங்க.
அட, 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 மிக சரி.
ஆ சிறப்பு சிறப்பு. அதே நேரம் இந்த மாதம் முழுவதும் நேற்று ஒன்ஸ் அப்பான் டைம் தொகுப்பாளர் கஜேந்திரமூர்த்தி அவர்களது பிறந்த நாள் இருபத்தி ரெண்டு, இன்று தர்ஜினி இருபத்தி மூன்று, நாளை கொண்டாடி இருக்கின்ற ரஜினியக்கு அவருக்கான வாழ்த்து நேரம் ஞாயிறு அல்லது திங்கள். அதனைத் தொடர்ந்து எனது ம மச்சி தம்பியின் வைஃப் இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஆறு நமது அன்பான உறவு சிவசுப்பிரமணியம் ஐயா அவர்கள் பிறந்த நாள். பாருங்க, மே மாதத்தில் இவ்வளவு பேரும் அப்படி தொடர்ந்து
ஐயா, ஆமா. இந்த வாணி வாணி இன்றைக்கு என்னது அக்காண்ட மகனொருத்தனுக்கு தாயத்தில் லட்சனுக்கு அவனுக்கு பிறந்த நாள். இன்றைக்கு சக்கி முகமட்டுக்கு பிறந்த நாள்.
ம்.
சக்கிய வஜிதாவின் மகன். ஆ எல்லோருக்குமே இதுதானே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஆ.
அதே நேரம் இன்று வாழ்த்திய அத்தனை உறவுகள் உங்களுக்கு மிக்க நன்றி. தர்ஜினி சத்து சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கோ குடும்பத்தோட.
வண- வணக்கம் மணியக்கா.
வணக்கம். ஆ வாங்க வாங்க, வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம். அஹ் மன்னிப்போட இறுதியாக நான் வாழ்த்திக் கொள்கிறேன்.
வணக்கம்.
அஹ் இன்று பிறந்த நாளை கொண்டாடும் ரஜினி அக்காக்கு இனி இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
அப்ப
இன்று போல் என்றும் சந்தோஷமாக வாழ எங்களுடைய குடும்பத்தின் சார்பில் வாழ்த்துக்கள்.
மிக்க நன்றி லோஜி. மிக்க நன்றி லோஜினி.
நன்றி
மிக்க மிக்க நன்றி லோஜினி அவர்களுக்கு.
நன்றி நன்றி.
நன்றி நன்றி. இப்பதான் போட்டேன்.
மறந்துட்டு. ஓகே.
அதான் சின்ன குட்டிகளை நினைச்சோம், ரெண்டு பேரும் பாடுறவங்க தானே. இப்போ கனகாலமாக குரலும் இல்லை, ஆக்களும் இல்லை, பாடலும் இல்லை. சரி, மிக்க நன்றி.
நன்றி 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 வணக்கம்.
பின்பு வந்து இணைந்து கொள்ளட்டும். நன்றி. இரவு பொழுதில் வர சொல்லுங்கள்.
ஓமோ ஓமோ.
இரவுக்கு தர்ஜினி வருவார் தெரியல. சரி, பார்ப்போம். மிக்க நன்றி, வணக்கம்.
ஓ ஓகே.
வணக்கம் எல்லோருக்கும், மிக்க நன்றி பாருங்க.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி தர்ஜினி. இன்றைய நாள் மட்டுமல்ல, எல்லா நாட்களும் இனிதாக அமைய சுக நலத்துடன் ஆரோக்கியத்துடன் வாழ வாழ்த்துக்கள். வாழ்த்துகின்றோம் எல்லோருமாக இணைந்தே.
மிக்க நன்றி எல்லோருக்கும் நன்றி.
நன்றி, வணக்கம்.
நன்றி வணிகா, நன்றி மோனா, நன்றி ராகவி, நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். நிறைவுக்கு வருகின்றது வாழ்த்து நேரம் என்று வாழ்த்தப்பட்டவர் தர்ஜினி சண்முகநாதன் அவர்கள். மிக்க மிக்க நன்றி, வணக்கம்.
மன்னிக்கவும் வாணிமோகன்.